இப்போது இந்த வாழைப்பூ வடைக்கு வந்து ஒரு கப் துவரம் பருப்பும் ஒரு கப் கடலப்பருப்பையும் ரெண்டு மணி நேரம் நாங்கள் ஊற வச்சு எடுத்துருக்கோம். கடலப்பருப்பு மட்டும் போடுவாங்க, துவரம் பருப்பு போட்டால் இன்னமும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மெதுவாகவும் இருக்கும். அதுக்காக நாங்கள் துவரம் பருப்பும் போட்டிருக்கோம். இப்போ இதை நம்ம தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். கொர இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இதில் இப்போ ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம். இப்போ ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்பு, இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ இதில் வாழைப்பூவும் சேர்த்துக்கலாம் நறுக்குனது. இந்த மாதிரி எண்ணெய் காஞ்சதும் அதில் தட்டி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த வாழைப்பூ வாழைப்பூ வடை வந்து உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாழைப்பூ சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், நம்மளோட வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சாப்பிடவே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.